கங்கா பசுமை நிறைந்த அழகிய ஊரில் வாழும் அழகிய முகபாவனை கொண்ட பெண் ஆவாள். ஒரு நாள் அவள் அங்கு உள்ள ஒரு மருத்துவமனையில் ஒரு அழகிய பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். மயக்கம் தெளிந்து குழந்தையை மகிழ்ச்சியுடன் பார்த்து கொஞ்சி மகிழ்ந்தாள். அப்போது திடீரென அந்த குழந்தையின் கால்கள் பாம்பின் வால்களாக மாறிக்கொண்டிருந்தன. இதைக் கண்டு கங்கா மிகவும் அதிர்ச்சியடைந்து வியந்தாள். உடனே சட்டென்று தூக்கத்தில் இருந்து எழுகிறாள். அவள் கண்டது கனவு. அவள் கண்ட கனவின் பொருளை புரிந்து கொள்ள முடியாமல் கவலையுடன் பூஜை அறைக்குச் சென்று கடவுளிடம் பிரார்த்தனை செய்தாள். அவளது கணவர் அருண் கங்காவை ஆறுதல் கூறி, கங்கா, இதற்காக ஏன் கவலைப்படுகிறாய்? உன் அக்கா நந்தினிதான் உனக்கு மகளாகப் பிறக்கப் போகிறாள். இதற்கு நீ சந்தோஷப்பட வேண்டும் என்கிறான். நந்தினி கங்காவின் உடன் பிறந்த அக்கா ஆவாள். காட்டம்மனின் அருளைப் பெற்ற நாகவம்சத்தை சேர்ந்த நாகதேவதையான சக்தி நாகம் ஆவாள். அவள் பௌர்ணமி பௌர்ணமி அன்று கங்காவின் வீட்டிற்கு வந்து குடும்பத்தினருடன் இருந்துவிட்டு செல்வதாக கங்காவிற்கு சத்தியம் செய்து கொடுத்தாள். கங்காவிற்கு தனது சக்திகளை பயன்படுத்தி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மாணிக்கக் கல்லை பரிசாக வழங்கினாள். அந்த மாணிக்கக் கல்லை பார்த்து கங்கா நந்தினியின் நினைவுகளை நினைத்து நினைத்து ஆறுதல் பெறுவாள். அருணின் முதல் மனைவி ஜானகி. ஜானகி இறந்த பிறகு அவளின் மகள் தேவசேனாவை கங்கா தாய்பாசத்துடன் வளர்த்தாள். தேவசேனாவும் கங்காவின் மீது மிகுந்த பாசம் வைத்திருப்பாள்.